பாஜகவினுடைய உண்மை முகம் வெளிச்சத்துக்கு வந்தது 2014ல தான். அதற்கு முன்பு பாஜக தன்னால் எல்லாவற்றையும் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக செய்ய முடியாத நிலையில் இருந்தது. மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு கொண்டு வந்து கடிவாளத்தை போட்டார் கலைஞர். அன்னைக்கு இருந்த பாஜகவினுடைய தன்மை என்பது வேறு. பாஜக இவ்வளவு மோசமாக வெளிப்படும் என்று கொள்கை எதிரிகள் மட்டும்தான் அறிந்து வைத்திருந்தார்கள். சித்தாந்த ரீதியாக பாஜகவோடு மோதுபவர்கள் மட்டும்தான் அறிந்து வைத்திருந்தார்கள். மக்கள் அப்படி நம்பல. என்னங்க பாஜக, காங்கிரஸ் பாருங்க இவ்வளவு விஷயங்களை செஞ்சிருச்சு இந்த பத்தாண்டுகள்ல, சரி பாஜக வரட்டுமேன்னு நினைக்கிற அந்த பார்வை 2014 இருந்துச்சு. ஆனா 2014, 2019, 2024 இப்படி 3 தேர்தல்களை பாஜக சந்தித்து இந்த நாட்டையே பாஜக துண்டாடுகிற வேலையை, இந்த நாட்டினுடைய அடிப்படையை தகர்க்கிற வேலையை பாஜக செய்து இவ்வளவு அட்டூழியங்களும் செய்கிற போது பாஜக இனி எந்த காலத்திலும் வரக்கூடாது என்கிற மனநிலை கூடுதலாகி கொண்டே போகுது. பாஜகவினுடைய அன்றைய நிலையும் இன்றைய நிலையும் ஒன்றாக இல்லை. எனவே அதோடு நீங்க ஒப்பிடக்கூடாது. அதனாலதான் நான் 2014ல இருந்து சொன்னேன். 2014 தான் மோடியினுடைய முகம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. அதுல இருந்துதான் பாஜகவினுடைய அந்த ஆக்டோபஸ் கரம் இந்தியா என்கிற திருநாட்டை தன்மையப்படுத்தி கொண்டது, எல்லாவற்றையும் செயல்படுத்தி முடித்தது இந்த 2014க்கு பிறகுதான்.